This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் தேவை புத்திசாலித்தனம் கடின உழைப்பல்ல அப்படிங்கிற நாலாவது டாபிக் வந்து பார்த்துட்ருக்குறோம். இதில் நகலெடுத்தல் கிளை உரிம முறையின் வெற்றி திறவுகோல் அப்படிங்கிற டாபிக் கீழே கிளை உரிமம் என்னும் கொள்கை மிகவும் சிறப்பானதாக செயல்பட காரணம் அது மிகவும் எளிமையானதாக ஒன்றாக இருப்பதுதான். இது மிகச் சிறப்பான ஒரு உனக்கும் வெற்றி எனக்கும் வெற்றி என்ற நிலை. இந்நிலையில் உரிமம் வழங்கியவருக்கும் சரி உரிமையாளருக்கும் சரி மென்மேலும் முன்னேறி செல்கின்றார்கள். அனுபவம் மற்றும் தவறுகளிலிருந்து கற்றல் மூலம் உரிமம் வழங்குபவர் அப்படியே அச்சசலாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு வியாபார மாதிரியை ஒரு நிரூபிக்கப்பட்ட பொருளை, அதாவது டாமினோஸ் பீட்சா போல மையமாக வைத்தோ அல்லது ஒரு தேவையான சேவையை கின்கோஸ் காப்பியர் சர்வீஸ் போலோ சுற்றியோ உருவாக்குகின்றார். எவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு வெற்றிகரமான மாதிரி அமைப்பை உருவாக்கி என்னவெல்லாம் செய்யப்பட வேண்டுமோ அவற்றையெல்லாம் விபரமாக பதிவு செய்வது ஒரு வெற்றிகரமான உரிமம் வழங்குபவர் ஆவதற்கான திறவுகோல் ஆகும். மாதிரி அமைப்பு ஒன்று நிரூபிக்கப்பட்டு சராசரி மனிதர் காப்பியடிக்கும் விதத்தில் இருக்குமானால் அதற்கு கிளை உரிமம் வழங்கினால் அது நிச்சயம் வெற்றி நடை போடும். ஆனால் மாதிரி அமைப்பு லட்சத்தில் ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் சார்ந்திருக்குமானால் பின்னர் அதை வெற்றிகரமாக கிளைப்படுத்த முடியாது. ஏனெனில் நட்சத்திரங்கள் நகலெடுக்க முடியாதவை ஆகும். நட்சத்திரங்கள் நகலெடுக்க முடியாதவை. டாம் குரூஸ் என்னும் நடிகர் ஒரு படத்திற்கு $20 மில்லியன் சம்பளத்தை உரிமையோடு கேட்கக்கூடிய நிலையில் இருப்பதற்கு காரணம் அவரிடம் ஒரு நட்சத்திரத்தின் அனைத்து குணாதிசயங்களும் ஒருங்கே அமைய பெற்றிருப்பதால் தான். ஹாலிவுட் வார்த்தைகளில் கூறுவதானால் அவர் பெரும் லாபத்திற்காக உத்தரவாதம். டாம் குரூஸ் ஒரு திரைப்படத்தில் தோன்றுகிறார் என்றால் அப்படம் பெரும் பணத்தை அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும் என்பது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாகும். ஆனால் உங்களால் டாம் குரூஸ் என்னும் பொருளுக்கு கிளை உரிமம் வழங்க முடியாது. காரணம், அவரை நகலெடுக்க முடியாது. ஒரு சராசரி மனிதர் டாம் குரூஸ் செய்வதை காப்பியடிப்பதன் மூலமாக அவருக்கு கிடைக்கும் வெற்றிகள் தனக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவும் முடியாதல்லவா? அதனால்தான் ஒரு வெற்றிகரமான விற்பனையாகும் புத்தகத்தை எழுதுவது அல்லது ஒரு வெற்றிகரமாக பாடலை பாடுவது போன்ற படைப்பு முயற்சிகளுக்கு கிளை உரிமம் என்பதை வழங்கவே முடியாது. ஏனெனில் அவை ஒரு நட்சத்திரம் என்ற ஒரு காரணியை சார்ந்துள்ளன, ஒரு ஆளை சார்ந்தது. அதனால் அதுக்கு கொடுக்க முடியாது. மேலும் அவை தனித்துவம் மிக்கவை, நகலெடுக்கவும் முடியாதவை.
இருந்தாலும் சில பொருள்களும் வியாபாரங்களும் எளிதில் நகலெடுக்கப்படக்கூடியவையாக இருக்கின்றது. பீட்சா இதற்கான மிகச் சரியான ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது. இதற்காக இடுபொருள்கள் எளிதில் கிடைப்பவை, ரொம்பவும் மலிவானவை. ஒரு கச்சிதமான பீட்சாவை உருவாக்க ஒரு சில நிமிடங்களே போதும். மேலும் நடைமுறையில் உயர்கல்வி அல்லது அதற்கும் கீழே உள்ள தகுதியுடைய வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற துடிப்புடைய எவரொருவராலும் பீட்சா ஹட் அல்லது டாமினோஸ் உணவகத்தின் கிளை உரிமத்தை நகலெடுத்து கற்றுக்கொள்ள முடியும். மொத்தத்தில் கிளை உரிமையாளர் ஒரு விண்வெளி அறிஞராக இருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. ஆனால் அவர் ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு அமைப்பை காப்பியடிப்பதில் சிறந்தவராக இருக்க வேண்டும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பூஜ்ஜியத்திலிருந்து பெரும் புள்ளி அப்படிங்கிற வீடியோ வந்து பார்க்க டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.